வணக்கம். தலைப்பு மனதில் உறுதி வேண்டும். ஒரு பெண்ணை பற்றி பேச வேண்டுமானால் ஒன்று, சாதிக்க பிறந்தவள் பெண், சந்திராயனை விண்ணுக்கு அனுப்புகிறாள், முப்படையிலும் முத்திரை பதிக்கிறாள், போட்டிகள் என்றால் தங்கங்களை குவிக்கிறாள் என்று பெண்ணை பற்றி பெருமையாக பேசுகிறோம். அல்லது பெண் அடிமைப்பட்டு கிடக்கிறாள், அவளுக்கு வன்கொடுமைகள் நடக்கின்றன என்று அவளுக்கு இழைக்கப்படும் அநீதியை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். என்றாவது ஒரு நாள் ஏன் பிரசவத்தில் உயிர் வலியை தாங்கும் அளவிற்கு உடல் உள வலிமையோடு படைக்கப்பட்ட பெண், சக்தி வாய்ந்த பெண் எப்படி எவ்வாறு தோற்கடிக்கப்படுகிறாள் என்று ஆராய்ந்திருக்கிறோமா? வலிமையான பெண்ணை வீழ்த்துகின்ற காரணிகள் என்னவென்று கண்டுணர்ந்து கலைகிறோமா? அதற்கான தருணம்தான் இது. எப்பொழுதெல்லாம் ஒரு பெண் வீழ்த்தப்படுகிறாள், அவள் எப்பொழுதெல்லாம் பலவீனப்படுகிறாளோ அப்பொழுதுதான் வீழ்த்தப்படுகிறாள். போட்டிகளில் எதிராளியின் பலவீனம் கண்டுணர்ந்து அவனை எப்படி வீழ்த்துகிறார்களோ அதே யுக்தியை தான் பெண்ணை வீழ்த்துவதிலும் கையாளப்படுகின்றது. பெண்ணை பலவீனப்படுத்தும் காரணிகள் என்ன? அச்சம். மற்றவர்கள் என்னை பற்றி என்ன நினைப்பார்களோ, என்னை பற்றி என்ன சொல்வார்களோ என்ற அச்சத்தினால் பலவீனப்பட்டு பல பெண்கள் தங்கள் திறமைகளை வெளிக்காட்டாமலேயே கடைசி வரை அடிமையாக வைத்திருக்கப்படுகிறார்கள். பெண்ணை நினைவில் கொள், அந்த மற்றவர்கள் வாழ்க்கை முழுவதும் மாறிக்கொண்டே இருப்பார்கள். உனக்கிருப்பதோ ஒரு வாழ்க்கை. அதை முழுமையாக நீ வாழ நினைத்தால் அச்சம் தவிர்த்து உச்சம் தொட புறப்படு. அடுத்த காரணி சுய பச்சாதாபம். தன்னை பற்றி நினைத்து தானே வருந்துவது. நான் ஏன் இப்படி பிறந்தேன், உலகில் எனக்கு மட்டும்தான் துன்பம் இவ்வளவா என்று நினைத்து வருந்துவது. கவனமாய் இரு பெண்ணே, நீ எப்பொழுதெல்லாம் சுய பச்சாதாபத்தால் பலவீனப்படுகிறாயோ அப்போதெல்லாம் ஆறுதல் என்ற பெயரில் கன்னிவெடிகள் தயாராகிவிடும். சாதனை படைக்க அடுத்தவர் ஆறுதல் தேவையில்லை, உனது துணிச்சல் ஒன்றே போதுமானது. எதிர்பார்ப்புகளும் ஆசைகளும். எல்லோரும் என்னை மட்டுமே நேசிக்க வேண்டும், என்னை பாராட்ட வேண்டும் என்பது போன்ற எதிர்பார்ப்புகளும், அது வேண்டும் இது வேண்டும் என்ற பொருள் மீதான ஆசைகளும் ஒரு பெண்ணை சுலபமாக வீழ்த்த இடம் கொடுக்கின்ற காரணிகள். பெரும்பான்மையான வன்கொடுமைகளின் ஆரம்ப புள்ளி ஆசை வார்த்தைகள் தான். பெண்ணே, நீ கடவுள் படைப்பு, என்றுமே அழகுதான். உன்னை நீயே பாராட்டிக்கொள், யாருடைய பாராட்டும் உனக்கு வேண்டாம். எதிர்பார்ப்புகளை குறைத்துக்கொள். கல்வியை ஆயுதமாய் கையில் எடு. எந்த நிலையிலும் பலவீனப்படாமல் மனதில் உறுதியோடு இலக்கு நோக்கி பயணம் செய். உச்சம் தொடுவது நிச்சயம். அப்போது நீ எதிர்பார்த்த அனைத்தும் தானே உன் காலடி வரும். இது சத்தியம். நன்றி, வணக்கம்.